வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் வயலில் முப்பது நாட்களுக்குள் என்னென்ன உரத்தை கொடுக்கணும், என்னென்ன உரத்தில் என்னென்ன அளவில் என்னென்ன கண்டென்ட்டுகள் வந்து அதில் இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இது போல் வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேரும். எதுக்கு நம்ம இந்த வீடியோ போடுறோன்னா, சில விவசாயிகள் வந்து என்னோடய போர் தண்ணியில் வந்து உப்புத்தன்மை இருக்குது, வேர் பிடிக்க மாட்டுது. நேற்று கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மள்கிட்ட வேற வேணும்னு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அதெல்லாம் சொன்னாங்க. அவங்களுக்கு நான் அதிகப்படியாக விர விட்டு நட வேண்டியதாக இருக்குது, அப்படியும் எனக்கு பத்த மாட்டுது, நடவு நட்டால் என் பயிர் கிளப்புறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சேனல் ஆரம்பித்ததே விவசாயிகள் பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்துக்கு தான், விவசாயிகள் எல்லாம் தெரிஞ்சு பயிரிடணும் அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம சேனல் ஆரம்பி. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பா பட்டம் எங்கே பார்த்தாலும் தீவிரமாக நடைபெற்றுட்ருக்கு. இந்த சம்பா பட்டத்துக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், என்ன மாதிரி உரங்களில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாளுக்குள்ளே நம்ம என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு வந்து முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மண் வந்து உவர்ப்பு தன்மையாக இருக்குது, இல்லை உங்கள் போர் தண்ணி வந்து உப்பசமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற விவசாயிகள் என்ன செய்கிறீங்க, ஜிப்சம் ஜிப்சம் வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோ நீங்கள் நேரடி நெல் விதைப்பாக இருந்தால் புழுதி ஓட்டுவீங்க. நீங்கள் புழுதி கடைசி புழுதி ஓட்டுறீங்கள்ல, அப்போ வந்து இந்த நூற்றம்பது கிலோ இல்லை இரநூறு கிலோ ஜிப்சத்தை மண்ணில் விதைச்சிட்டு கடைசி உழவு பண்ணுங்க. அதுமாதிரி நடு நட்டுற விவசாயிகளாக இருந்தாலும் நீங்கள் கடைசி உழவு பண்ணும்போது இந்த ஜிப்சத்தை வந்து மண்ணில் போட்டுட்டு நீங்கள் உழவு பண்ணுங்க. இந்த ஜிப்சத்தில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கந்தக சத்து, பதினெட்டு பர்சன்டேஜ் அதாங்க சல்பேட். அதே மாதிரி சுண்ணாம்பு சத்து இதில் வந்து கால்சியம் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குங்க. இதை கொடுத்துட்டு ஓட்டுற ஓட்டி கடைசி உழவில் இதை கொடுத்துருங்க. இது கொடுக்கறதுனால மண்ணை வந்து இறுக விடாது. உப்புத்தன்மை உள்ளதில் ஒரே பிரச்சனை என்னன்னா மண் வந்து ரொம்ப இறுகி இருக்கும். மண்ணை வந்து இறுகி இருக்கிறதுனால மண்ணை வந்து வேர்கள் வந்து தண்ணீரையோ எதையுமே உறிஞ்ச முடியாது. இந்த ஜிப்சம் கொடுக்கறதுனால மண்ணை இறுக விடாது, மண்ணை கொலகொலப்பு கொடுக்கும். அதே மாதிரி இந்த நம்ம தண்ணீர் வச்சாலும் தண்ணீர் வந்து பயிர்கள் எடுக்கிற மாதிரி வச்சுக்கும். மருந்துகள் கொடுத்தாலும் மருந்துகளை ஈஸியாக பயிர்கள் எடுக்கிற அளவுக்கு செஞ்சிடுங்க. அதனால் இந்த ஜிப்சத்தை கடைசி உழவில் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் உழுவுங்க. உங்களுக்கு இந்த வேர் கரையிற பிரச்சனை, பயிர் கிளம்பாத பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு வராது. நான் சொல்கிறது உப்பு தன்மை உள்ள வாட்ரு, போர் வாட்டரில் உப்புத்தன்மை இருக்குது, உவர்ப்பு நிலம் உள்ளவங்க இந்த முறையை பயன்படுத்துங்க. சரிங்க. அடுத்தது நடுநட்ட விவசாயிகளாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நாளுக்கு மேலே களைக்கொல்லி வந்து நீங்கள் வந்து போடுவீங்க. நீங்கள் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. பவுட்ரு இப்போ களைக்கொல்லி வந்து பவுட்ரு ஐட்டத்தில் இருக்குது இப்போ, அதோடு போடுற மாதிரி இருந்தால் ஜிங்க் சல்பேட்டு ஒரு பத்து கிலோ, ஏக்கருக்கு பத்து கிலோங்க. ஜிங்க் நான் சொல்கிறது எல்லாமே ஏக்கருக்கு தான். ஜிங்க் சல்பேட் என்ன பண்ணுறீங்க, ஒரு பத்து கிலோ. இது வந்து நடுநடுற விவசாயிகளாக இருந்தால். இப்போ நேரடி நெல் விதைப்பாக இருந்தால் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே நீங்கள் வந்து களைக்கொல்லி கொடுத்து ஒரு மூணு நாள் கழித்து தண்ணி வைப்பீங்க அந்த களையை அழியிறதுக்கு. அந்த டைமில் கூட கொடுக்கலாம். களைக்கொல்லி அடிச்சிருக்கணும். அடித்ததுக்கு பிறகு நான் சொல்கிறது நேரடி விவசாயிகளுக்கு. இதே வந்து நடு விவசாயிகளாக இருந்தால் நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜிலே நீங்கள் மருந்து அடிப்பீங்க நடுவு நட்டு. அதனால் நீங்கள் அஞ்சு நாளுக்கு மேலே. நேரடி விவசாயிகள் வந்து பதினஞ்சுக்கு நாள் மேலே ஜிங்க் சல்பேட் வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ அப்படின்ற வீதத்தில் மணலில் கலந்து நீங்கள் கொடுத்துருங்க. இந்த ஜிங்க் சல்பேட்டில் என்ன கண்டென்ட் இருக்குன்னா துத்தநாக சத்து. பயிர்களுக்கு மிகவும் முக்கியமான சத்துக்களில் ஒன்று என்னன்னா இந்த துத்தநாக சத்து. இதை வந்து ஆரம்ப நிலையிலே நீங்கள் கொடுத்துடுங்க. எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் முக்கியமே, அதே மாதிரி இந்த பயிர்களுக்கு இந்த ஜிங்க் சல்பேட்டுங்க. அதனால் ஜிங்க் சல்பேட்டை கொஞ்சம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் எடுக்கிற ஈல்டை விட கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிகமாக எடுப்பீங்க.
ஜிங்க் சல்பேட் பயன்படுத்தின விவசாயிகளுக்கு தெரியும். இந்த துத்தநாக சத்து கொடுக்கறதுனால நம்ம பயிர்களுக்கு எதிர்ப்பு சக்தி உருவாகும், பயிரோட வளர்ச்சியை வந்து ஊக்கப்படுத்தும். அதேமாரி நம்ம உரங்கள்லாம் கொடுத்தா உடனே வெளுத்து போயிடும் பாருங்க, அந்தமாரி வெளுத்து போகாமல் பயிர்கள் வந்து எப்பயுமே பச்சைத்தன்மை குறையாமல் பார்த்துக்கும். அதேமாதிரி தழைச்சத்தை அதிகமாக எடுத்துக்காது. நமக்கு தெரியும், தழைச்சத்தை அதிகமாக கொடுக்கறதுனால நமக்கு பூச்சிகள் தொல்லை இருக்கும். அந்த மாதிரி தழைச்சத்துகள் இல்லாமல் பார்த்துக்கும். அதுபோல் கொடுத்துங்க. அதுபோல் முதல் உரம் முதல் உரம் கொடுக்கும்போது மூணு விதமான உரங்கள் இருக்குது. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லுவோம், எஸ்எஸ்பி. இது வந்து பவுட்ரு வகையில் இருந்தது, இப்போ குருணை வகையிலையும் இருக்குது. எப்படி இருந்தாலும் அதிகமாக இதை வாங்கி மேக்ஸிமம் பயன்படுத்துங்க. இதில் வந்து பாஸ்பரஸ் சத்துன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜும் சல்ஃபர் வந்து ஒரு பதினோரு பர்சன்ட் பதினோரு பர்சன்டேஜும் இதில் இருக்குது. இது கிடைக்கிற விவசாயிகள் முதல் உரத்தில் பயன்படுத்துங்க. இது நீரில் எளிமையாக கரையக்கூடியதுங்க. இது பவுட்ரு வகையெல்லாம் வர்றதே நீரில் வந்து எளிமையாக கரையக்கூடியது. இதில் சல் பாஸ்பரஸும் சல்பரும் தான் இருக்கும். அதனால் இந்த உரங்களை வாங்கி, அதுவும் இந்த உப்புசம் உள்ள விவசாயிகள், இந்த மாதிரி என்னோடய வேர் வந்து சீக்கிரம் பிடிக்க மாட்டுது, பயிர் கரையுது அப்படின்ற விவசாயிகள் இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை பயன்படுத்திங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காம்ப்ளஸ். சிங்கிள் சூப்பர் மாற்றா காம்ப்ளஸ் கொடுக்கலாம். இந்த காம்ப்ளஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பாஸ்பரஸும் இருக்குது. இந்த இந்த உரங்களை கொடுக்கும் போது யூரியாவை நீங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடாது. இப்போ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டுனா நீங்கள் ஏக்கருக்கு நூறு கிலோ கொடுக்கணும். இந்த நூறு கிலோவில் இருபத்தஞ்சி கிலோ வரைக்கும் நீங்கள் நைட்ரஜன், அதான் யூரியாவை வந்து நீங்கள் தழைச்சத்தை கொடுக்கலாம். இதே நீங்கள் காம்ப்ளெக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆல்ரெடி நைட்ரஜன் இருக்குது, யூரியா தான் தழைச்சத்து இருக்குது. அது அது கொடுக்க போகும்போது நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ கொடுங்க பாஸ்பரஸை. அதனோட யூரியா வந்து ஒரு இருபது கிலோ இல்லை ஒரு பதினஞ்சு கிலோ கொடுத்தா கூட போதும். அதுபோல் அடி உரத்தில் மூணாவதாக பார்க்க போகிறது டிஏபி, டை அமோனியா பாஸ்பேட். இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து பதினெட்டு பர்சன்டேஜும் பாஸ்பரஸ் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜும். பாஸ்பரஸ் இருக்கிறதுலே அதிக கண்டென்ட் உள்ள ஒரு உரங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி தான். இந்த டிஏபியை வந்து ஏக்கருக்கு நாற்பது கிலோவும் யூரியாவை வந்து ஒரு இருபது கிலோ.
இதை மட்டும் கலந்து கொடுங்க. இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது இதை விவசாயிகள் தெரிஞ்சுக்கணுன்ட்டு தான் நான் இவ்வளோ விளக்கமாக போட்டேன். மேலும் வந்து சம்பா பட்டத்துக்கு களைக்கொல்லிக்கு என்ன களைக்கொல்லின்றதை நான் போட்டிருக்கேன். அதுபோல் முதல் உரம் என்ன போடணும், ரெண்டாம் உரம் என்ன போடணும், மூன்றாவது உரம் என்ன போடணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சரி விவசாயிகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.